ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து நாலாம் திருமொழி இரண்டாவது பாசுரம், ஸ்ரீரங்கத்து பாசுரம். வையமுண்டு ஆலிலை மேவு மாயன் மணிநீண்முடி பொய்கொள் நாகத்து அணையான் பயிலும் இடம் என்பரால், தையநல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்யசாந்தும் கலந்திழிபுனல் சூழ் தென்னரங்கமே. வையம் உண்டு ஆலிலை மேவுமாயன் மணிநீன்முடி பொய்கொள் நாகத்தணையான் பயிலும் இடம் என்பரால், தையநல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழிபுனல் சூழ் தென்னரங்கமே. வையம் உண்டு ஆலிலை மேவு மாயன் மணிநீன்முடி. அர்த்தம் பண்ணிக்கிற போது தைய நல்லார் குழல் மாலையும், மக்கள் நல்ல பெண் மக்கள் அதான் தைய நல்லார், நல்ல நல்ல தையலார் அப்படிங்கிறத தைய நல்லார் குழல் மாலையும், அவள் வந்து தலையில் சூடின்னு இருக்கிற மாலை, அது காவேரியில் குளிக்க போகிறா அவள் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும், அவள் மாரில் அணிஞ்சிருக்கிற செய்ய சாந்தும்னா ஒரு சிவப்பு கலரில் ஒரு குழம்பு, சிவப்பு கூட சந்தனம் கலந்த ஒரு குழம்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தைய நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும், அவன் குளிக்கிறதுனால கலந்திழி புனல் சூழ், அதெல்லாம் அடிச்சுண்டு வருது காவிரி. கலந்திழி புனல் சூழ், இப்படி இருக்கிற காவிரி சூழ்ந்திருக்கிற தென்னரங்கமே. தையநல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி புனல் சூழ் தென்னரங்கமே. வையம் உண்டு ஆலிலை மேவுமாயன். இந்த உலகத்தை எல்லாம் பிரளய காலத்தில் தன்னுடைய பாதுகாப்பில் வைப்பதற்காக உண்டு ஆலிலை ஏற்றுகின்ற அந்த பெருமானுடைய பெருமான் அவன் மணி நீண்முடி பிரகாசிக்கின்ற நீண்ட கிரீடங்களை உடையவன். அவன் என்ன பண்ணுறான்? பைகொள் நாகனையா நாகத்து அணையான் அப்படின்னா பைகொள்னா விடமுள்ள நாகத்திலே துயில்கின்றவன். பைகொள் நாகத்து அணையான் பயிலும் இடம் நித்தியவாசம் செய்யும் இடம் என்பர் ஆள் தென்னரங்கமே. பைகொள் நாகத்தணையான் பயிலும் இடம் என்பர் ஆள் அப்படின்னு புரிஞ்சுட்டா போதும். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வையமுண்டு ஆலிலை மேவுமாயன் மணி நீண்முடி பொய்கொள் நாகத்தணையான் பயிலும் இடம் என்பரால், தையநல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழிபுனல் சூழ் தென்னரங்கமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.